ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல கேரளாவுல இருக்க ஒரு அங்கன்வாடி சென்டர்ல நடந்த ஒரு ஜாலியான சம்பவத்தை பத்தி பார்க்க போறோம். நம்ம தமிழ்நாடு மாதிரி இந்தியா முழுசும் இருக்க அங்கன்வாடிங்க எல்லாம் சந்து வயசு வரைக்கும் இருக்க குட்டி பசங்களை அரசாங்கம் நல்லா கவனிச்சுக்க நடத்துற இடம் தானே. சாப்பாடும் பாடமும் பாசமும் கொடுத்து அழகா வளர்த்துற இடம். சரி, இப்போ திருவனந்தபுரம் பக்கத்துல இருக்க தேவிகுளம் ஒரு அழகான கிராமத்துல ஒரு அங்கன்வாடி இருக்கு. அங்க குழந்தைகளுக்கு எப்பவும் போல உப்புமா தான் காலை உணவு. சத்தானதுதான். ஆனா தினமும் தினமும் உப்புமா சாப்பிட சலிச்சு போச்சு போல ஒரு குட்டி ராஜாவுக்கு. அந்த குட்டி ராஜா பேர் தான் சங்கர். ரொம்ப குறும்புக்கார பையன். ஒரு நாள் சங்கர் அவங்க அம்மா கிட்ட போய், அம்மா இனிமே உப்புமா வேணா, நான் பிரியாணி சாப்பிடுவேன் பிரியாணி சாப்பிடுவேன், அதுக்கு அப்ரேட்டு சிக்கனும் வேணும்னு சொல்லிட்டா. என்ன நினைச்சுக்கிட்டீங்க? இவ்வளவு சின்ன பையன் பிரியாணி என்ன வார்த்தையே சரியா சொல்ல தெரிய சொல்ல தெரியல. ஆனா என்னமா டேஸ்ட் சொல்றான் பாருங்க. குழந்தைங்க எல்லாம் இப்படித்தான். அவங்களுக்கு எது பிடிக்குதோ அதை தெளிவா கேட்டு வாங்குவாங்க. அப்போ அடுத்த முறை உங்க வீட்டுல குழந்தைங்க ஏதாவது வித்தியாசமா கேட்டா நம்ம சங்கரையும் அவன் பிரியாணியையும் நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் தான் குழந்தைங்க வளர்க்கிற சந்தோஷம். சரி, நாமளும் நம்ம வீட்டுல இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் சமையல் செய்யலாமா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்களுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Break time point point hi. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.